அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லீ வ லிவாலிதைய வ லிஅசாதீதிய வ லிஜமீஇல் முஃமினீன் வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன் வல் முஸ்லிமாத் அல்அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம யா கனிய்யு யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக பிதாஅதிக அன் மஅசியதிக பிஃபதுலிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம அஹ்தினா வஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அஅமாலி ஸாலிஹா. அல்லாஹும்ம ஆத்தி ஹஜ்ஜன் மப்ரூரன் வ சஅயன் மஷ்கூரன் வ முத்தகப்பலன் ஜியாரத்தன் வ ஷிஃபாஅம் மின் குல்லி தா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அம்மா பஅத். ورضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسول الله صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ثم ننجي رسلنا والذين آمنوا كذلك حقا علينا ننجي المؤمنين. قل يا أيها الناس إن كنتم في شك من ديني فلا أعبد الذين تعبدون من دون الله ولكن ولكن اعبدوا الله الذي يتوفاكم وأمرت أن أكون من المؤمنين.
وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. رواه البخاري والمسلم. சர்வ புகழும் எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்மை படைத்து பரிபாலனம் செய்து நம்முடைய அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றி கொண்டு பாதுகாத்து கொண்டு நம்மை நம் முன்னால் வாழ்ந்தவர்களின் மூலமாக ஹிதாயத்தோடு எத்தகைய குழப்பமில்லாமல் நேரடியாக தீனிலே அல்லாஹ் நம்மளை பறக்கச் செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லா, சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, லாக் லாக் சுக்கூர், மாஷா அல்லா, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ்வுக்கு எத்தனை துறையில் நாம் நன்றி செய்தாலும் கூட புகழ்ந்தாலும் கூட நம்மை இந்த இயற்கை தீனிலே நிலைக்கச் செய்ததற்கு நாம் நன்றி செய்து வைக்க முடியாது. அவ்வளவு பேர் அருள்மிக்க நியமத்துக்களை நம்மின் மீது ஹக்குல் ஆலமீன் சொருகி கொண்டிருக்கான். நாம் இயற்கையாகவே இந்த உலகத்தில் இருவரின் மூலமாக மனித சஞ்சாரத்தை, மனித இனத்தை, மனித கும்பலை அல்லாஹ் படைத்தான். எத்தகைய முன்மாதிரியும் இல்லை, எத்தகைய செயல்பாடுகளின் நமூனாக்களும் இல்லை. குன் ஃபயகூன் இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன் என்ற அவனுடைய அருள் வார்த்தையை கொண்டு அல்லாஹ் நம்மளை ஏற்படுத்தினான். இந்த உலகத்தில் சில காலங்களுக்கு பின்னால் பல இன்னல் குழப்பங்கள் ஏற்பட்டது. இந்த மலவும் அல்லாஹ்விடத்தில் சொன்னது, லஉஸையினன்னஹு, நான் இந்த உன்னுடைய படைப்பினங்களுக்கு இந்த உலகத்தில் உண்டானதை கண்களுக்கு நான் அழகாக காண்பிப்பேன்.
தொடரில் அல்லாஹ் அடுத்து அடுத்து சொல்கிறான், உபவி என்னக்கும் அஜ்மஈன், அலங்காரத்தை காண்பித்து உலக வாழ்க்கை காண்பித்து காண்பித்து இவர்களுக்கு அடுக்கடுக்காக மனம் மகிழக்கூடிய விஷயத்தை இந்த உலகத்திலே அழி துனியாவிலே காண்பித்து எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக வழிகெடுப்பேண்டான். அதற்கு அல்லாஹ் சம்மதிக்கலை. அது அப்படியே நீண்ட தொடரில் அடுத்த அடுத்த சப்ஜெக்டுக்கு போகுது. அறிவோம் இன்ஷா அல்லாஹ். ஆக இந்த மனிதனை அல்லாஹ் இயற்கையின் மார்க்கத்தில் நம்மளை வைத்திருப்பது, நம்மை தீனுல் இஸ்லாத்திலே வைத்திருப்பது, நம்முடைய தாய் தந்தையர்களின் அவர்களுடைய தாய் தந்தையர்களின் அவர்களின் தாய் தந்தையர்களின் மூல துஆவும் நல்லருளும் அவர்கள் செய்திட்ட பிரார்த்தனையும் அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டு பயந்து நடந்த நல்லோர்கள் நாதாக்களை மதித்திட்ட அந்த வித்துக்கள் தான் இன்றைக்கு நமக்கு ஈமானின் சொத்துக்களாக நமக்கு கிடைத்திருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உகந்தவர்களாக அல்லாஹ்வுடைய கட்டளையை, மாணவியின் திட்டத்தை, செயல்முறையை நமக்கு மிக அழகாக காண்பிச்சுட்டாங்க. எப்போ பிறப்பிலிருந்து மரணித்து கபர்களை வைத்து மனுஷர்களை சென்று அதற்கு பிறகு உண்டான நிலைகள் வரை அனைத்து துறைகளிலுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் பிராக்டிக் ரீதியிலே நமக்கு காமிச்சு கொடுத்தாங்க. நாம் இன்றைக்கு அவைகளை எப்படி கடைபிடிக்கின்றோம், எடுத்து நடக்கின்றோம் என்பதை இங்கு நாம் சிந்திக்கணும். சும்ம நுனஜ்ஜி ருசுலனா, நபிமார்களில் அநேகருக்கு நாம் வெற்றியை கொடுத்தோம். வல்லதீன ஆமனு, அவர்களை கொண்டு ஈமான் கொண்டவர்களுக்கும் கொடுத்தோம். கதாலிக்க இதுபோன்றுதான் ஹக்கன் அலைனா நுஞ்சில் முஃமினீன், சத்தியத்திலே நிலைத்திருக்கக்கூடிய மூமின்களுக்கும் நிலைப்பாடு உள்ளவர்களுக்கும் நாம் வெற்றி கொடுத்தோம்ன்றான். இப்போ இந்த ஆயத்திற்க யாருக்கெல்லாம் மன உளைச்சல் இருக்கோ, மன கஷ்டங்கள் இருக்கோ, கேசுகளில் வெற்றி பெறாமல் இருக்கோ, ஒரு ஷர்த்து நல்ல அமல் செஞ்சுட்டு இந்த ஆயத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு தனித்து உட்காந்து சுத்தமான இடத்துல நறுமணத்தை மேலே தேய்த்து கொண்டு நீங்கள் இதை நூறு முறை தஸ்பீகாக, திக்கராக, ஃபிக்கராக ஓதி இந்த ஆயத்தை சிந்தித்து நீங்கள் சுஜூதிலே துஆ கேட்டால் அது உடனே அங்கீகரிக்கும்.
அநேகர்கள் பேசுவதை நாம் பார்க்குறோம். நீங்கள் இதை ஓதுங்க, அதை ஓதுங்க, அந்த ஆயத்தை ஓதுனா ஓதும், இப்படியான ஆயத்தை தான் அம்னியான ஆயத்தை தான்னு சொல்லுவாங்க. எதையும் நம்பாதீங்க. அல்லாஹ் குர்ஆனை அமல் செய்ய தான் இறக்கி வச்சிருக்கான். அவன் ரிசுக்கு தர்றது வேற, அவன் அள்ளி கொட்டுறது வேற. அவனுடைய கருணை கிருபை நம்மின் மீது இருக்கணும். வமா அர்சல்னா கைல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அந்த மாணவியின் செயல் திட்டம் நம்மிடத்தில் இருக்கணும். கொட்டுறது கொட்டாதது அப்புறம். கொட்டுவதை நினைத்து நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம். காரணம், இந்த ஆயத்து இதுக்குத்தான், அந்த ஆயத்து அதுக்குத்தான், அதுக்கு இல்லை. அலிஃப் முதல் கடைசியிலே அலிஃப் லாம் முதல் அன்னாஸ் வரைக்கும் எல்லாமே குர்ஆனில் கூறப்பட்ட எல்லா சூறாவுமே ஆறாயிரத்தி அறுநூற்று அறுபத்தாறு ஆயத்துக்களுமே செயல்பாடுக்கும் சிந்திப்பதற்கும் நாம் வெற்றி பெறுவதற்கும் தான் அல்லாஹ் இறக்கி வச்சிருக்கான். ஓதுங்க, கஷ்டமாக இருக்கா கேளுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இதை ஊடால தொட்டுக்குறையாக கொண்டு வராதீங்க. இதை ஓதுனா கொட்டும், அதை ஓதுனா கொட்டும், நான் நாலு நாளில் ஓதுனேன், எட்டு நாளில் ஓதுனேன், பதினஞ்சு நாளில் ஓதுனேன், பிச்சுக்கிட்டு வந்துருச்சு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஒருவர் சொல் நம்முடைய அமலில் முன்னேற்றுவதாக இருந்தால், நமக்கு மகிழ்ச்சியின் பக்கம் தக்குவாவை கொண்டு வருவதாக இருந்தால் பின்பற்றலாம். உலகத்தை மாத்திரம் வைத்து அவர்கள் சொல்கின்ற உபதேசத்தை நீங்கள் புறக்கணிக்கணும். என்ன காரணம்? ஃபதக்கிர் இன்ன திக்ரா தன்ஃபல் முஃமினீன். உபதேசம் என்பது செய்யணும். அல்லாஹ் உத்தரவு போடுறான், மூமினுக்குத்தான் பிரயோஜனம் தரும்ட்டான். காசு கொட்டுறவனுக்கு பிரயோஜனம் அளிக்காது. அப்போ ஏன் வேஸ்ட்டாக தொண்டை தண்ணியை போட்டு கத்திக்கிட்டு இதை போது அதை போது அதை செய் இதை செய், நான் பதினஞ்சு நாளில் அடைச்சேன், ஒரு வாரத்தில் வந்துச்சு, ராவு பகலாக அழுதேன், இதெல்லாம் உன்னுடைய தலை எழுத்து. லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு ஹுவ மௌலானா. அவன் எழுதின விதிப்பயன் உனக்கு கிடைச்சிருக்கலாம். நீ கிடைச்சதை வச்சு நீ ஏமாற்றக்கூடாது. அப்படி ஏமாற்றினால் இஸ் அலு அன் தன்பிஹி இன்சுன் கபலஹு வலா ஜான். மனுஜின்னிடத்திலே ஒரு சிறிய பெரிய விஷயமானாலும் அது மக்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற போது அதை கூட குறைய பேசினாலும் அவை நாம் கணக்கிட்டு கேட்போம்ன்றான்.
கேளுங்க அல்லாட்ட, ரிசுக்கு வேணுமா, ஹயாத் வேணுமா, குடும்பத்தில் அமைதி வேணுமா, குர்ஆன் எடுத்து ஓதுங்க. குர்ஆனை எடுத்து ஓதிட்டீங்கன்றாவே எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ஒரு சஹாபி சக்கராத்தில் இருக்காங்க. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பொன் முடிப்பை எடுத்துகிட்டு போகிறாங்க. நல்லா வாழ்ந்தவர்கள் வசதி அற்று போயிட்டாங்க. கஃன் துணி வாங்க கூட வசதி இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்டாங்க பல பெண்கள். அப்போ இவங்க போய் அவங்கள பார்த்துட்டு இந்த பொன்முடிப்பை கொடுக்குறாங்க. நீண்ட சம்பவம், விளக்கத்துக்காக. அவங்க மறுத்துட்டாங்க. சொன்னாங்க, என்னுடைய குழந்தைகளுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்திற்கும் பரக்கத்திற்கும் ஆயுளுக்கும் நியமத்திற்கும் ஹயாத்திற்கும் சுகத்திற்கும் பல சூறாக்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. சூரா அர் ரஹ்மான், வாக்கியா, ஹதீத் போன்ற சூறாக்கள், இன்னும் எண்ணற்ற சூறாக்கள். அது வளமையாக இருந்தால் சொல்லலாம். சொல்லி சொல்லி இன்றைக்கி நிறையா பேர் வேஸ்ட் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த யூடியூப்லேயோ எதுலேயோ அல்லது ஆலிம் என்ற பெருந்தகைகள் சொல்லக்கூடிய விஷயத்திலேயோ தக்குவாதாரிகள் சொல்லிலிருந்து நீங்கள் பணம் கொட்டும்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க. ஓதுங்க, எல்லாம் பறக்கச் செய்வான், கேளுங்கன்னு தான் சொல்லுவாங்க. உங்களுடைய தலையில் என்ன எழுதப்பட்டிருக்கோ அதை பெறாமல் நீங்கள் மரணிக்கவே முடியாது. வேணாண்டாலும் விடமாட்டான் அல்ல, ஒரு ரூபாயாக இருந்தாலும் ஜோப்பில் திணிச்சிருவான். பெருசுபடுத்தக்கூடியவர்கள் தன்னைத்தான் உயர்ந்தவர்களாக நினைத்துத்தான் சொல்கின்றார்களே தவிர தான் முரகங்குப்புற தள்ளப்படுகிறது என்பதை அவர்கள் மறந்துட்டாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உஸ்தாவாக இருந்தாலும் உஸ்தா பியாவாக இருந்தாலும் ரொம்ப நிதானத்தோடு பேச வேண்டிய அவசியத்தில் நாம் இன்னைக்கு இருக்கோம். எதை வேண்டாலும் கேட்கலாம். ஃபஸ் அலு, நீங்கள் எதை வேண்டாலும் கேளுங்க அல்லாட்ட. ஆனால் அல்லாஹ் ஒரு உத்தரவு போட்டான், ஃபஸ் அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். உங்களுக்கு தெரியாததை அல்லாஹ் உடையவர்கள் அல்லாஹ்வே நினைவூட்டிகளோடு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்கன்ட்டான். ஒரு பய பேச முடியாது. இதெல்லாம் செவுட்டில் அடித்து சொல்கிற மாதிரியான சொல் இந்த குர்ஆன் ஆயத். ஆகையினால இப்போ இப்போ சொல்லப்பட்ட ஆயத்து இருக்கே, சும்மா நுஞ்சி ருசுலனா வல்லதீன ஆமனு கதாலிக ஹக்கன் அலைனா நுஞ்சில் முஃமினீன். நம்முடைய எல்லா தேவைக்கும் ஓதலாம் தக்குவாவோட. ஆனால் அமல் இருக்கணும், குர்ஆன் ஓதணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஜுசு ஓதணும். காலமாலையில் குறிப்பு சூறா ஓதணும். காலையில் சூர் யாசின் தபாரக்கு, சூரத்துல் ஃபத்தஹ் முஹம்மது, அப்புறம் உங்களுக்கு தேவையான சூறா குறிப்பு இருக்குது. வல்லுஹா வல்லைலி ஓதலாம். இதா சுல்சிலத்தில் அருள், இதா சுல்சிலத்தில் அருள் வல்லுஹா வல்லைலி குல்யாயுல் காஃபிரூன் ஓதும் போதெல்லாம் ரெண்டு தடவை மூணு தடவை ஓதிட்டிங்கன்னா ஒரு குர்ஆனுடைய நன்மை. குல்ஹு அல்லா மூணு தடவை ஓதிட்டிங்கன்னா ஒரு குர்ஆனுடைய நன்மை. உட்கார்ந்த இடத்துலையே பிஸ்னஸ் ஆன்லைனில். எந்த ஆன்லைன் குர் ஒளி செஞ்சுட்டு குர்ஆனை தொட்டிங்கன்னா ஆனாயிக்கணும் குர்ஆன். அந்த லைனில் அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டா எவனாலும் தடுக்க முடியாது, வெறுக்க முடியாது. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். துஆ. அல்லாஹும்ம லா மானிஅ லிமா உத்தைத் வலா முஅத்தி லிமா மனஅத் மின்கல் ஜத் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹும்ம ஷர்ரிஃப் குலூபனா பித்தக்வா வ ஜம்மில்னா பில் ஆஃபியா வர்சுகுனல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். போதுங்க, இந்த ரெண்டு துவா நான் சொல்லி கொடுத்துருக்கேன். முன்னால் உள்ளது குர்ஆன். அதே நேரத்தை அதை நீங்கள் தஸ்பீஹா நூறு முறை ஓதுனீங்கன்னா சிரமம் நீங்கள் கேளுங்க, அதனால் ஒன்றும் தப்பில்லை. குர்ஆனை வைத்து வச்சு கேட்குறதுல தப்பில்லை. ஆனால் ஓதிட்டீங்கன்னா கொட்டும்ன்றது முதல்ல அவனுக்கு கொட்டி இருக்கான்னு கேட்டுக்கங்க. இவன் தான் போய் அங்கே கொட்டுவான் மனைவிட்ட பச்சக்கு பச்சக்குன்று. ஆகையினால சத்தியத்தின் கீழ் அறிந்து அமல் செய்து ஓதி அல்லாஹ் ரசூல் சொன்ன பாதையை அடைகின்ற பொழுது நம்முடைய ரிசுக்கு நம்மை தேடி வரும், ஓடி வரும், அணைத்து கொள்ளும். நாம் வெறுத்தாலும் நம்மை விடாது. இதில் மன உறுதி கொள்ளுங்க, யக்கீன் கொள்ளுங்க. இதுதான் ஈமான். அப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், குல் நபி நீங்கள் சொல்லுங்க, யா யுஹன்னாஸ் மக்களே, இன் குன்தும் ஃபீ ஷக்கிம் மின் தீனி, நான் கொண்டு வந்த மார்க்கத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், ஃபலா அஅபுதுல்லதீன தஅபுதூன மின் தூனில்லா, அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்குகின்றார்களே அந்த வணக்கத்தை நீங்கள் வணங்காமல், நான் கொண்டு வந்த மார்க்கத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருந்து நீங்கள் விட்டு விடாமல் அல்லாவின் மீது உறுதி கொண்டிருந்தால், வலா கினி அபுதுல்லா, எல்லாத்தையும் விட்டுட்டு அல்லாவை நீங்கள் வணங்குங்க. ஏத்தவஃபாக்கும், அவனே அல்லதி ஏத்தவஃபாக்கும், அவன் உங்களை மௌத்தாக்க செய்கிறான். ஓ உமிர் தன்னா கூன மினல் முஃமினீன், நான் மூமின்களாக ஆகக்கூடிய கூட்டத்தில் ஆகியிருக்கின்றேன் என்ற ஒரு முழு நம்பிக்கை நீங்கள் வைங்க. அப்போ மூமினுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? ஒரு அருள் வரப்பிரசாதம் தர்றான். ஆகையினால மார்க்கம் என்பது மகிழ வைக்கக்கூடிய மாண்பாளனின் ஒரு அருள் பார்வையின் கொடையை தவிர வேறில்லை.
நாம் அருளை அடைய தேடி அலைவோம். அருள் நம்மை தேடிக்கொண்டிருக்கின்றது. நாம் அருளை தூரப்படுத்திவிட்டு நாம் உதாசீனப்படுத்தப்பட்டவர்களாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமானை விளங்குங்கள், இஸ்லாத்தை அறியுங்கள், யக்கீனில் உறுதி கொள்ளுங்கள். வல்லா அல்லாஹ் நம்முடைய பாதங்களை தீனிலே ஸ்தலப்படுத்தட்டும், ஹிதாயத்தை அதிகப்படுத்தட்டும். விளக்கங்களிலே விவாதமின்றி விளங்க நாம் சக்தி பெற வேண்டும், அறிய வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும், நல்ல பல அமல் செய்ய வேண்டும். அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி உடலிலே சக்தியை தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லீம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.